The Ark Connect app உலகெங்கிலும் உள்ள கிறிஸ்தவர்களை ஒன்றிணைக்கும் பாதுகாப்பான தளம்.
ஒரு தலைமுறையே நாசமாக போகிறது, எச்சரிக்கும் UNICEF. பைபிளையும் அறிவியலையும் தழுவிய Teen Series வெளியானது. விளையாட்டின் மூலம் விசுவாசத்தை வளர்க்கும் கிறிஸ்தவ அமைப்பு. நாளுக்கு நாள் அதிகரிக்கும் உயிரிழப்பு, ஏமனில் தீவிரமாகும் cholera. ஒரு தலைமுறையே நாசமாக போகிறது, எச்சரிக்கும் UNICEF. 2024-ம் ஆண்டு முடிவில் உலகின் பல பகுதிகள் போரினால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக சுமார் 5.2 கோடி குழந்தைகள் பள்ளி செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக UNICEF தெரிவித்துள்ளது. உள்நாட்டு போரால் சூடான், காசா, உக்ரைன் மற்றும் Gongo போன்ற நாடுகளில் பள்ளிகள் கடுமையாக சேதமடைந்து குழந்தைகளின் கல்வி முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. போரினால் உணவு பாதுகாப்பு சீர்குலைந்ததால் குழந்தைகள் பலர் ஊட்டச்சத்து குறைபாடுகளால் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் 40% குழந்தைகளுக்கு தேவையான தடுப்பூசிகளை பெற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதால் அவர்கள் பல்வேறு நோய்களுக்கு ஆளாகின்றனர். போரின் கொடூரங்களை அனுபவிக்கும் இந்த குழந்தைகள் கடுமையான மனநல பிரச்சனைகளை எதிர்கொள்கின்றனர். இதனால் ஒரு தலைமுறையே ஆபத்துக்குள்ளாகும் சூழல் உருவாகும் என UNICEF எச்சரிக்கை விடுத்துள்ளது.
போரினால் பாதிக்கப்பட்டுள்ள குழந்தைகள் பாதுகாப்புடன் மீள ஜெபிப்போம். போர் பயம் அவர்களின் கனவுகளை பறிக்காமல் தேவன் அவர்களின் எதிர்காலத்தை உறுதியாக அமைப்பார் என்று நம்புவோம்.
பைபிளையும் அறிவியலையும் தழுவிய Teen Series வெளியானது. இளைய தலைமுறையினருக்கான நம்பிக்கையை கட்டியெழுப்பும் தொடரான The Science Dilemma அதன் முதல் பாகமான The Origin of Life-ஐ வெளியிட்டது. இது பைபிள் கருத்துகள் மற்றும் சயின்டிபிக் நுண்ணறிவுகளை ஒருங்கிணைக்கிறது. ஜென் இசட் மற்றும் ஆல்பா தலைமுறைக்கு ஏற்றவாறு வடிவமைக்கப்பட்டுள்ள இத்தொடர் நிபுணர்களின் நேர்காணல்கள் மற்றும் அறிவியல் அடிப்படையிலான தகவல்களை வழங்குகிறது. பள்ளிகள், தேவாலயங்கள் மற்றும் தனிநபர்கள் எளிதாக பயன்படுத்த வீடியோ வடிவில் தகவல்களை வழங்குகிறது. தி பிக் பேங் அண்ட் கிரியேஷனை உள்ளடக்கிய 4 பகுதிகளுடன் The Origin of Life அறிவியலில் தேவனின் பங்கை உறுதிப்படுத்துகிறது. கிறிஸ்துவில் ஒரு வலுவான அடித்தளத்திற்கு இளைஞர்களை வழிநடத்த இது நம்பகமான கருவியாக இருக்கும் என்று கிறிஸ்தவ தலைவர்கள் உறுதிப்படுத்துகின்றனர்.
இளம் தலைமுறையினருக்கு நம்பிக்கையையும் அறிவியலையும் இணைக்கும் இத்தகைய முயற்சிகளை வழங்கியதற்காக தேவனுக்கு நன்றி கூறுவோம்.
விளையாட்டின் மூலம் விசுவாசத்தை வளர்க்கும் கிறிஸ்தவ அமைப்பு. ஃபெலோஷிப் ஆஃப் கிறிஸ்டியன் அத்லெட்ஸ் அமைப்பு 2,19,444 பைபிள்களை வழங்கி 1042 முகாம்களில் 1.1 லட்ச பயனாளர்களை ஆவிக்குரிய வளர்ச்சியில் வழிநடத்தியுள்ளது. இது விளையாட்டு வீரர்கள் மற்றும் பயிற்சியாளர்களின் விசுவாசத்தை உயர்த்த உதவுகிறது. FCA என அழைக்கப்படும் இந்த அமைப்பு முகாம்கள் மூலம் விளையாட்டு பயிற்சியுடன் ஆவிக்குரிய பயிற்சியையும் ஒருங்கிணைக்கின்றன.
NBA வீரர் ஆண்டனி பார்க்கர் உள்ளிட்டோர் விசுவாசத்தையும் வாழ்வின் முக்கியத்துவத்தையும் பகிர்ந்து செயல்படுகின்றனர். ரோமர் 15ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை அடிப்படையாக கொண்டு FCA உலகம் முழுவதும் விசுவாசத்தையும் நம்பிக்கையும் பரப்புகிறது. கிறிஸ்துவின் மகிமையை முழுமையாக அனுபவித்து the ark connect app போல அதை மற்றவர்களுடன் பகிரும் மையமாக திகழ்கிறது.
ஃபெல்லோஷிப் ஆஃப் கிறிஸ்டியன் அத்லட்ஸின் இந்த மகத்தான பணிக்கு நன்றி கூறி தேவனை நோக்கி ஜெபிப்போம். இத்தகைய விசுவாச பணி விளையாட்டு வீரர்களை மேலும் உருவாக்க ஜெபிப்போம்.
நாளுக்கு நாள் அதிகரிக்கும் உயிரிழப்பு. ஏமனில் தீவிரமாகும் cholera. கடந்த நவம்பரில் ஏமனில் cholera நோய்களின் எண்ணிக்கை 37% அதிகரித்தது. இதன் விளைவால் உயிரிழப்புகள் 27% உயர்ந்துள்ளன. 2017 முதல் தொடரும் இந்நிலை அந்நாட்டின் சுகாதார அமைப்புக்கு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. நிதி பற்றாக்குறையால் 47 டயரியா சிகிச்சை மையங்கள் மற்றும் 234 ஓரல் ரீஹைட்ரேஷன் மையங்கள் மூடப்பட்டன. இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் தேவையான மருத்துவ வசதிகள் கிடைக்காமல் உயிரிழக்கின்றனர். வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் மற்றும் அதன் இணை அமைப்புகள் 25,000 பேருக்கு மருத்துவ உதவியும் 3.2 மில்லியன் பேருக்கு cholera தடுப்பூசியும் வழங்கியுள்ளன. ஆனால் அதையும் தாண்டி ஏமனில் கோடிக்கணக்கான மக்கள் இன்னும் உதவிக்காக காத்திருக்கின்றனர்.
ஏமனில் ஏற்பட்டுள்ள பயங்கரமான cholera நெருக்கடிக்கு முடிவு கட்ட ஜெபிப்போம். அங்குள்ள மக்களுக்கு தேவையான மருத்துவமும் நிதி உதவியும் கிடைக்க தேவனின் கிருபை வேலை செய்யட்டும்.
இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே ரே ஆஃப் ஹோப் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.